இயேசு நல்லவர் நற்செய்தி குழு நடத்தும் 104வது இடைவிடாத துதி ஆராதனை கூட்டம். நாள் செப்டம்பர் 28 காலை 8:30 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் ராஜ்மகால், பழைய பேருந்து நிலையம் அருகில், தூத்துக்குடி. காலை 8:30 மணி முதல் 8:45 வரை தனிப்பாடல்கள். காலை 8:45 முதல் 9:30 வரை தேசத்திற்கான ஜெபம். காலை 9:30 மணி முதல் 10 மணி வரை பார்வையற்ற பிள்ளைகளின் சிறப்பு பாடல்கள் மற்றும் ஜெபம். காலை 10 மணி முதல் 10:30 மணி வரை சகோதரர் பாக்கியராஜ் அவர்கள், கோவை. காலை 10:30 மணி முதல் 11:15 வரை சகோதரர் பிரின்ஸ் ரோஸ் பாண்டியன், இயேசு கைவிடார் ஊழியங்கள், தூத்துக்குடி. காலை 11:15 முதல் 1:15 வரை சகோதரி அனிதா வில்சன், இயேசுவின் அனாதை சிநேகம் ஊழியங்கள், சென்னை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை பாட்டுக்கு பாட்டு போட்டி நடைபெறும். நடுவர் சகோதரர் பாக்கியராஜ், கோவை. மாலை 4 மணி முதல் 6 மணி வரை பிள்ளைகளுக்கு படம் வரையும் போட்டி மற்றும் ஓபன் பைபிள் தேர்வு நடைபெறும். குடும்பமாக பங்கு பெற்று தேவ ஆசீர்வாதம் பெற அன்புடன் அழைக்கிறோம். அன்புடன் அழைக்கும் சகோதரர் எஸ் Tamilselvan மற்றும் இயேசு நல்லவர் நற்செய்தி குழு நிர்வாகிகள், தூத்துக்குடி.